ஐயாவுக்கு கோடான கோடி நன்றி. எனக்கு இவர் எங்க இருக்காரு ஏது இருக்காரு எனக்கு தெரியாது. எனக்கு வந்து கனவுல வந்தாரு. ஏன்னா பழனிக்கு நடப்பாத போறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன், கணக்கம்பட்டி சித்தர் இருக்காராம், அவங்கள போய் பார்த்துட்டு வாங்க நான் சொல்லியிருக்கேன். ஆனா இவரை நான் பார்த்தது கிடையாது. ஆனா ஒரு நாள் வீட்டுல சண்டை, எந்த பக்கம் போறதுன்னு எனக்கு வழி தெரியல. நான் கனவுல வந்து நான் இருக்கேன் வா அப்படின்னாரு. எப்படி போறது என்ன போறதுன்னு எனக்கு தெரியல. நான் ஒரு சாவருக்கு முடிவு பண்ணி தூக்கு போட போனேன். அந்த அப்பா கனவுல வந்து நீ எது பண்ணாத, உனக்கு நான் துணையா இருக்கேன், நீ என் இடத்துக்கு வான்னு கூப்பிட்டாரு. அது எப்படி வரணும் என்ன வரணும்னு தெரியல. நான் வரப்ப பிச்சைக்காரி மாதிரி வந்தேன். எனக்கு எந்த பக்கம் போகணும் வரணும்னு எனக்கு தெரியல. நான் பஸ் ஸ்டாண்டு சேலம் மாவட்டம் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு எந்த பக்கம் போகணும் பழனி எந்த பக்கம் போகணும்னு நான் கேட்டேன். அப்படி வந்து நான் ஈரோடு போய் தான் பழனி போகணும்னு சொன்னாங்க. நான் ஏறி சேலத்துல இருந்து பழனிக்கு ஈரோடு வந்துட்டேன். வந்து எப்படி போகணும் என்ன போகணும்னு தெரியாம காசு 300 ரூபா வச்சுட்டு பஸ் ஸ்டாப்ல நின்றுட்டு இருந்தேன். பஸ் ஸ்டாண்ட்ல உட்காந்துட்டு எந்த பக்கம் போகணும்னு தெரியாம பழனி பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கணக்கம்பட்டிக்கு எப்படி போகணும்னு நான் கேட்டேன். அந்த அப்பா வந்து இந்த இங்க போங்க பஸ் ஸ்டாப்புக்கிட்ட கணக்கம்பட்டி இருக்காரு, அந்த பஸ்ல ஏறுங்க அப்படின்னாரு. எனக்கு கனவுல வந்தது எல்லாமே இங்க இருந்துச்சு. நான் பிச்சைக்காரி மாதிரி வந்தேன். இன்னைக்கு நான் கோடான கோடி நன்றி சொல்லி இந்த கணக்கம்பட்டி ஐயாவுக்கு நான் நன்றி கடப்பட்டிருக்கேன். எனக்கு குல தெய்வமே இவருதான். குல தெய்வம் எனக்கு வெங்கர காளியாயி, எனக்கு குல தெய்வத்துக்கு மேல இவருதான். எனக்கு இப்ப குடும்பத்துல சண்டை சத்துரு எதுவுமே கிடையாது. நானு என் வீட்டுக்காரு என் பிள்ளைங்க சந்தோஷமா இருக்கோம். வந்து இது மாசத்தோட 5வது மாசம் நான் வந்து எனக்கு இப்ப மன சந்தோஷமா இருக்கேன். அதே மாதிரி எனக்கு சொந்த வீடு கிடையாது, வாடகை வீடு தான். எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கூரை வீடா இருந்தாலும் எனக்கு பார்த்து விடுங்கப்பான்னு கேட்டேன். வேற வீட்டுக்கு உட்காந்து தான் உன் ஆலயத்துக்கு வரணும்னு சொன்னேன். எனக்கு போன பௌர்ணமியில என்னை கொண்டு போய் உட்கார வச்சாரு. போன பௌர்ணமியில நான் வரல, இப்ப அம்மாசிக்கு நான் வந்திருக்கேன். கோடான கோடி நன்றி இந்த அப்பாவுக்கு நான் கொடுக்குறேன். இவருக்கு நிறைய அதிசயம்லாம் இருக்குது, வாங்க கும்பிடுங்க, எல்லாமே நடக்கும். நான் மன உருகி சொல்றேன், இவரை நினைச்சாதான் இங்க வர முடியுங்கிறது அது உண்மைதான். அவரை நினைச்சா நான் வந்தேன். நான் இப்ப எல்லா சந்தோஷம், எனக்கு சொத்து சுகம் எனக்கு எது வேணாம், எல்லா சந்தோஷம். இப்போ ஒருத்தர் வந்து உடம்பு சரியில்லை சொன்னாரு, அவருக்கோசரம் நான் கண்ணு தண்ணி விட்டு நான் இப்ப அன்னதானம் சாப்பிட்றப்ப கூட அவரை நினைச்சு நான் கும்பிட்டேன். அவருக்கும் நல்லபடியா நடக்கணும், இங்க வர மக்களுக்கும் நல்லபடியா நடக்கணும். இவரை நம்பி வாங்க, கண்டிப்பா நடக்கும். இவரு கடவுள், நம்மளுக்கு கடவுளுக்கு மேல கடவுள். அதுதான் நான் சொல்றேன். நன்றி.